ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது ஏப்ரல் 22ஆம் தேதி தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. சுமார் 26 பேர் உயிரிழந்தனர். தீவிரவாதிகள் ஆண்களை மட்டுமே குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இஸ்லாமியர் அல்லாதவர்களை அவர்கள் சுட்டுக் கொன்றதாக உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளனர். உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த தாக்குதலுக்கு பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்தன. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவ வீரர்கள், போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள் தயார் நிலையில் உள்ளன. இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. நிச்சயம் கனவிலும் எதிர்பார்க்காத பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். பாகிஸ்தான் மீது இந்தியா எந்த நேரத்திலும் தாக்குதல் தொடுக்கும் என்பதால் பாகிஸ்தான் அரசு கடும் அச்சத்தில் மட்டுமல்ல பயத்திலும் உறைந்து கிடக்கிறது. இதற்கிடையே இந்தியாவின் தாக்குதலிலிருந்து நம்மை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்திருக்கும் நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் கங்கா விரைவு சாலையில் முதன்முறையாக போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையை இந்திய விமானப்படை மேற்கொண்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கங்கா விரைவு சாலையில் புதிதாக கட்டமைக்கப்பட்டுள்ள ஓடுதளத்தில் ரஃபேல், ஜாகுவார், மிராஜ் ஆகிய போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையில் விமானப்படையினர் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஓடுதளத்தில் போர் மற்றும் அவசர காலங்களில் பகலில் மட்டுமல்லாது இரவிலும் போர் விமானங்கள் தரையிறங்க முடியும். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் அவசர காலங்களை எதிர்கொள்ளும் வகையிலான ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த ஓடுதளம் பாகிஸ்தான் எல்லையிலிருந்து 1000 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள உன்னாவ், சுல்தான்பூர், இடாவா ஆகிய 3 விரைவு சாலைகளில் மட்டுமே போர் விமானங்களை தரையிறக்கும் வகையில் அவசரகால ஓடுதளங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த 3 ஓடுதளங்களிலும் பகல் நேரத்தில் மட்டுமே போர் விமானங்களை தரையிறக்க முடியும். ஆனால் கங்கா விரைவு சாலையில் இரவிலும் போர் விமானங்களை தரையிறக்கும் வசதி உள்ளது. பகல் மற்றும் இரவிலும் போர் விமானங்கள் தரையிறங்கக்கூடிய 3.5 கிலோமீட்டர் ஓடுபாதை கொண்ட சிறப்பான விரைவு சாலையாகும். இதன் கட்டமைப்பு பணிகள் அண்மையில் நிறைவடைந்தது. இதைத் தொடர்ந்து போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. Rafale, Sukhoi, Mirage 2000, MiG-29 ஆகிய போர் விமானங்கள், C-130J super Hercules, AN-32 ஆகிய சரக்கு போக்குவரத்து விமானங்கள், Mi-17V5 helicopter ஆகிய விமானங்கள் ஒத்திகை நடைபெற்றது. குறிப்பாக இரவு நேரத்திலும் விமானங்கள் தரையிறங்க இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் பங்கேற்க இருக்கின்றனர். இந்த கண்காட்சி மற்ற நாடுகளை விட பாகிஸ்தானால் மிகுந்த கண்காணிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இதுபோன்று மேலும் 3 நெடுஞ்சாலைகளில் விமானங்கள் தரையிறங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
ஆக்ரா லக்னோ எக்ஸ்பிரஸ் வேயில் உள்ள உனாவ் பகுதி, பூர்வாஞ்சல் எக்ஸ்பிரஸ் வேவில் உள்ள சுல்தான்பூர் பகுதி, பந்தல்காந்த் எக்ஸ்பிரஸ் வேவின் சித்ரகூட் பகுதி ஆகியவற்றில் போர் விமானங்களால் தரையிறங்க முடியும். இந்தியா உலகின் மிகப்பெரிய விமானப்படையை கொண்டிருக்கிறது. அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து மூன்றாவது பெரிய விமானப்படை நம்மிடம்தான் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பாகிஸ்தானுக்கு குலை நடுங்க வைத்துள்ளது. மேலும் ஜாகுவார் விமானம் பங்கு பெற்றதுதான் இங்கு பாகிஸ்தானுக்கு பயத்தை காட்டியுள்ளது. இது அணுகுண்டு வீசும் போர் விமானம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.